வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி என்னத்தை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அருகம்புல் இதில் அத்தை பார்த்து அதுலேருந்து என்னென்ன நன்மைங்கள்லாம் நமக்கு கிடைக்குது ஆன்றதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அருகம்புல் சாறை வந்து காத்தால குடிச்சாக்கா, ஒரு வயிற்றுல குடிச்சாக்கா வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் ஆறும். அப்படிதான் இந்த இயற்கை வைத்தியம் சொல்லிக்குது. வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் ஆறும். அப்பால இதை லோ ப்ரெஷரு, ஹை ப்ரெஷரு ரெண்டையுமே கட்டுப்படுத்தும். அப்பால ஞாபக சக்தி குறைபாடு இருந்ததுனாக்கா அத்தையும் கண்டிக்கும். ஞாபக சக்தி குறைபாடுனால நம்ம வந்து ஏதாவது எடுத்த பொருளை எடுத்த இடத்துல எடுத்த பொருளை எதுனா இடத்துல வச்சுட்டு நம்ம ஊடெல்லாம் தேடுவோம். அப்போ நம்மளுக்கு எவ்வளோ மன உளைச்சலாக இருக்கும், உளைச்சலாக இருக்கும். நான் அது எதுனா ஒரு அவசரமான பொருளாக இருக்கும், அதை போய் கண்ட இடத்துல வச்சுட்டு நம்ம தேட சொல்ல நமக்கு கைக்கு கிடைக்கலனா அவ்வளோ ஒரு மன உளைச்சலாக இருக்கும். ஆஃபீஸிலேருந்து ஃபைலெல்லாம் எடுத்துன்னு வருவாங்க, அதெல்லாம் வீட்டில் வச்சுட்டு அப்பால தேடுறது, வீட்டில் இருக்கிறவங்களோட சண்டை வர்றது, இதெல்லாம் மன அழுத்தம் வரும். அதெல்லாம் கூட இது வந்து குறைக்கும். நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்துருந்தீங்கன்னா கூட அது உங்களுக்கு ஞாபகமாக இருக்கும், மறக்க மாட்டீங்க. அப்பால வந்து அருகம்புல் சாறு குடிக்க சொல்ல உடம்புல இருக்கிற கெட்ட நீரெல்லாம் வெளியேறி ஊழ சதை இருக்குது பார்த்தீங்களா, அத்தை குறைக்கும், ஊழ சதையை குறைக்கும். அப்பால வந்து அருகம்புல் சாறு குடிச்சாக்கா கண் பார்வை தெளிவாக இருக்கும், கண் பார்வை தெளிவாக இருக்கும். அப்பால வந்து மலச்சிக்கல் இருக்காது. அப்புறம் வந்து சிறுநீர் நல்லா போகும். அப்பால இந்த சம அளவுன்றாங்கல்ல, அந்த அளவுக்கு ஒரு இந்த சாறு எடுத்துன்னு, அருகம்புல் சாறு எடுத்துன்னு அத்தோட அதே அளவு தேங்காய் எண்ணெய் கலந்து உடம்பெல்லாம் தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு அப்பால குளிச்சிங்கனாக்கா உங்கள் உடம்பு வந்து சரும பராமரிப்புன்றாங்களா, அந்த அருகம்புல் செய்யும். அருகம்புல்லும் தேங்காய் எண்ணெயுமே செய்யும். தேங்காய் எண்ணெயவே நம்ம வந்து கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காத்தால எழுந்திரிச்சதும் பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்து நல்லா கையெல்லாம் தேய்ச்சிடுவாங்க. அது வந்து கை காலெல்லாமே தேய்ப்பாங்க. இதுக்கே ஒரு 50 மில்லி ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு யூஸ் ஆகும். அதை அப்படி செய்ய சொல்ல அந்த சருமத்தில் வந்து இந்த வேர்க்குரு கட்டி இது மாதிரிலாம் வராமல் தடுக்கும் அந்த தேங்காய் எண்ணெயை தேய்ச்சால. நீங்கள் வந்து இத்தையும் அருகம்புள்ளியும் சேர்த்து தேய்க்க சொல்ல அது இன்னும் பவராக இருக்கும் உங்களுக்கு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரத்த குழாய்க்கு இதுல ரத்த குழாய் அது வந்து தடிமனாகும். எதுனா ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா தடிமனாகும், இல்லாங்காட்டி சுருங்கும். இது ரெண்டையுமே வந்து இது வந்து தடுக்கிறதுனால ரத்தம் சீராக போக வர இருக்கும். இது ஒரு அந்த அருகம்புல் செய்கிறது நல்ல ஒரு நன்மை. அப்பால பார்த்தீங்கன்னா வாதம், பித்தம், கபம் ஆன்றாங்க சித்த வைத்தியத்தில். அதில் வந்து இந்த பித்தத்தை வந்து இது கரெக்டாக வச்சுக்கும் இந்த அருகம்புல். அப்பால வந்து சர்க்கரை வந்து உடம்புல கட்டுப்பாடாக இல்லாதவங்களுக்கு என்ன ஆகும், காலெல்லாம் ஒரே எரிச்சலாக இருக்கும், கால் எரியும், கை காலெல்லாம் நடுங்கும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும் கட்டுப்பாட்டில் இல்லைனாக்கா. அதெல்லாம் கூட இந்த அருகம்புல் சாறு நல்லா கண்டிக்கும். நீங்கள் வந்து டெய்லி காத்தால குடிச்சிட்டு உங்கள் வேலையை வழக்கம் போல் பார்க்கலாம். நான் இதை குடிச்சிட்டு என்ன பண்ணுறது, இப்போல்லாம் கிராமங்களில் கூட வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க, வருமானத்துக்கு தட்டுப்பாடு இல்லாத இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, காத்தால எழுந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த வேலை செய்து வயல் வேலை இந்த மாதிரி எல்லாம் செய்கிறவங்க ஆம்பளைங்க வெள்ளனே கிளம்பி போயிடுவாங்க சீக்கிரமே. இந்த பொம்நாட்டிங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ளேயே 1 கிலோமீட்டர் நடப்பாங்க, வீட்டுள்ளேயே நடப்பாங்க. பசங்களுக்கு எதுனா செய்து வச்சுட்டு போகணும். அப்போல்லாம் அவங்களுக்கு வந்து இந்த இதில் தூக்கில் வந்து கஞ்சி இதெல்லாம் எதனா எடுத்துன்னு போகணும். வயல் வேலை, இந்த களை ஆயிறது, களை பிடுங்கிறது, இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகிறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, காத்தால சூரியன் வர்றதுக்குள்ளே யாரும் எழுந்துச்சு வீட்டுள்ளேயே 1 கிலோமீட்டர் நடப்பாங்க. அந்த வேலைங்களை பார்த்துனே நடப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அது எதுவுமே தேவையில்லை. ஒரு 6 மாதத்துக்கு அவங்களுக்கு அந்த மாதிரி நல்ல வேலையெல்லாம் இருக்கும்.
அப்பால இந்த சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு, இந்த கை கால் எரிச்சல், கட்டுப்பாடு இல்லாத இருக்கிறவங்களுக்கு கை கால் எரிச்சல், கை நடுக்கம் அதெல்லாம் இருக்க சொல்ல நீங்கள் வந்து இது குடிச்சிங்கனாக்கா, அருகம்புல் குடிச்சிங்கன்னா, சாறு குடிச்சிங்கனாக்கா காத்தால அது ஓரளவுக்கு கட்டுப்படுத்தும். நான் இன்னும் சொல்லலாம், எம்மாவோ சொல்லலாம் இதை பற்றி, இந்த அருகம்புல் சாறு பற்றி. ஆனாக்கா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இத்தை நீங்கள் குடிச்சிங்கன்னா, குடிச்சிட்டு அப்படியே காலார நடக்க கிளம்பிடுங்க. காலார நடந்தீங்கனாக்கா அது டைம் தன்னால் போயிடும். அப்பால வந்து பாத்ரூம் போயிட்டு பல்ல துலக்கிட்டு குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்றதுக்குள்ள 2 மணி நேரம் ஆகிடும். என்னத்துக்கு இதை சொன்னேன்னா, நீங்கள் வந்து இதை சாப்பிட்ற அருகம்புல் சாறு குடிச்சிங்கனாக்கா ஒரு 2 மணி நேரத்துக்கு நீங்கள் வந்து வேறு எதுவும் துண்ணாத இருக்கணும். அதுக்கு தான் இது. அதான் இதை காத்தால குடிச்சு நம்ம நடந்து போயிட்டு வந்து குடிக்கலாம்லாம் நினைக்கக்கூடாது. குடிச்சிட்டு காத்தாலே குடிச்சிட்டு, மிக்சியில் தானே அரைக்க போகிறோம், குடிச்சிட்டு அப்படியே காலார நடந்துட்டு வந்தீங்கன்னாக்கா வந்த அப்புறம் நம்ம மற்ற வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ள ஒரு 2 மணி நேரம் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணால் சாப்பிட்லாம், அவ்வளோதான். ஆனான்னா உங்களுக்கு கட்டுப்பாடு இல்லாத சுகர் இருக்குது, இன்னும் பல பிரச்சனை இருக்குதுன்னா உங்களோட டாக்டராண்ட கேட்டுன்னு தான் நீங்கள் வந்து எதுவும் செய்யணும். இது இயற்கை மருத்துவம், இதில் வந்து ஒன்றும் பயம் இல்லை. அருகம்புல் காத்தால பீச்சுக்கு போகிறவங்க எல்லாருமே வாங்கி குடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இருந்தால் கூட உங்களுக்கு வந்து சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லைனாக்கா அது வந்து பிரச்சனை. அதனால வந்து நீங்கள் டாக்டராண்ட போய் கேட்டுன்னு அவங்க சொல்கிறபடி நடக்கணும், அவ்வளோதான். என்ன அப்பால வரேன்.